ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நானும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறதில்ல. எங்கே கிளம்பிட்டேன் அப்படின்னா ஒரு ரிசப்ஷனுக்காக தான். இன்னும் 10 மினிட்ஸில் கேப் வரும். ஆனால் பூ கட்டிகிட்ருக்கேன். யாருக்காகனா ஃபார் my சிஸ்டருக்காக. அடுத்த நாள் அவளை பார்க்க போகிறேன். ஸோ எப்படியோ போகும்போது பூ பழம் வாங்கிட்டு போகணும்ல, அதனால பூவை மட்டும் முன்னாடியே உதிரியாக வாங்கிட்டேன். ஏன்னா வந்து அந்த டைம் முகூர்த்த சீசன். ஸோ பூவோட ரேட்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதான் உதிரியாக வாங்கிட்டேன். உதிரியாக வாங்கினா கொஞ்சம் ரேட்டும் கம்மியாக இருக்கும், எக்ஸ்ட்ரா ஒரு மலமும் கிடைக்கும்ல. கரெக்டாக நான் ஃபங்க்ஷன் கிளம்புற டைமில் பூ வந்துச்சு. அதுவும் நான் எப்போவுமே இந்த முல்லை பூவை வாங்கவே மாட்டேன், மல்லி தான் வாங்குவேன். அன்னைக்கு வந்து மல்லி வந்து இல்லைன்ட்டாங்க. ஸோ முல்லை வாங்கினா கட்டுறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கொள்ள, அதனால தான் கேப் வர வரைக்கும் கொஞ்சம் நான் கட்டிக்கிட்டு இருந்தேன். மீதி வந்து எனக்கு பிரியாவும் பிரியா அம்மாவும் சேர்ந்து கட்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. நான் எப்போ பூ கட்டினாலும் பிரியா மட்டும் கூட இருந்தால் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக எடுத்து வச்சுக்கிட்டே இருப்பா. இது ஈஸியாக இருக்கும் கட்டுறதுக்கு. அப்புறம் ஏன் லைவ் வாய்ஸ் கொடுக்காம வாய்ஸ் ஓவர் பண்ணுறேன்னா, நம்ம சுட்டி கண்ணம்மா அந்த பக்கம் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. மேடம் வந்து ஓன்னு அழுகிறதுனால கொஞ்சம் நாய்ஸ் டிஸ்டர்பாக இருக்கும்னு சொல்லிட்டு வாய்ஸ் ஓவரே பண்ணிட்டேன். அப்புறம் கேப் வந்ததும் டேரெக்டாக நான் ஃபங்க்ஷன் பிளேஸ்க்கு போகாமல் எங்கே நான் வந்திருக்கேன் அப்படின்னா ஆஃபீஸ்க்கு தான். தங்கச்சியும் பிக்கப் பண்ணிட்டு போகிறதுக்காக, ஏன்னா அவளையும் இன்வைட் பண்ணியிருக்காங்க. கிளம்புற அவசரத்தில் இந்த டீயை குடிக்காமல் வந்துட்டேன்னா அதனால் வந்துட்டு எனக்கு ஏதோ பசி எடுத்துக்கிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி ஆஃபீஸ் வந்ததும் டீக்கு பதிலாக என்னோட ஃபேவரட்டான இந்த காஜி கட்லி குலாப் ஜாமுலாம் இருந்ததுனால அதுதான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். எப்போவுமே எங்கள் ஆஃபீஸில் இந்த ஸ்நாக்ஸுக்கு மட்டும் பஞ்சமே இருக்காதுங்க, எப்போவுமே ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மணி பிளான்ட் வைக்கிறது நான் தான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ அந்த இடத்துல இவ்வளோ பெரிய இலை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பார்த்தா மணி பிளான்ட் மாதிரியே இல்லை, வேற ஏதோ இலை மாதிரி இருந்துச்சு. என் தங்கச்சிக்கு இந்த அவுட்ஃபிட்க்கு நல்லா இந்த கொண்டை போட்டிருந்தாலா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு பேரோட இயரிங்கும் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அந்த லைட்ஸுக்கு கொஞ்சம் ஜிங்கு ஜிங்குன்னு ஆட்டிக்கிட்டே விளையாடிக்கிட்டு இருந்தோம் ஆட்டோ உள்ள. ஆனால் அந்த டைம் ஆட்டோ மேன் நான் வெளியே இருக்கிறவங்களாம் செம்ம டென்ஷனாக இருந்தாங்க. Because evening 6:30 traffic சென்னையில், அதுவும் பாரிஸ் கிட்ட எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. ஆனால் நாங்கள் ஜாலியாக வைப் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எவ்வளோ டிராஃபிக்காக இருந்தாலும் ஃபங்க்ஷனுக்கு டைமுக்கு வந்துட்டோம். உள்ளே வந்ததும் இந்த welcome டேக்கர்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த பெரியவங்க காலெல்லாம் புது தம்பதிகள் விழும்போது ஒன்று சொல்லுவாங்கல்ல, 16 பெற்று பெருவாழ்வு வாழனா, கரெக்டாக சொல்கிறேன் நான் என்னன்னு தெரியல. என்ன மாதிரியே எல்லாரும் அந்த 16 பெற்றுன்றது கண்டிப்பாக குழந்தைன்னு நினச்சிங்கன்னா அதுதான் இல்லை. அது வந்து 16 செல்வங்கள், அதுவும் என்னென்னன்றது அழகாக எழுதி ஒட்டியிருந்தாங்க அந்த இடத்துலயே. அது ஒன்று மட்டும் அவ்வளோ ஹைலைட்டாக சூப்பராக இருந்துச்சு. இது மாதிரி நான் எந்த ஒரு கல்யாணத்துலையும் பார்த்ததில்ல. அங்கே இருந்ததுலேயே அது ஒன்று ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க நிஜமாவே. அப்புறம் இது பக்கா 90s kid கல்யாணமா அதை தெரிவிக்கிற விதமாக நம்ம 90s காலத்தில் இருந்த எல்லா ஸ்நாக்ஸையும் இறக்கியிருந்தாங்க. அப்புறம் இது பப்பர மிட்டாயா பம்பர மிட்டாயான்னு தெரியல. இது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். சுற்றுறது வந்து ஆக்சுவலி நான் மறந்தே மறந்துட்டேன், எப்படி சுற்றுறதுனே தெரியல. ரொம்ப நேரம் ட்ரை பண்ணிட்டே இருந்தேன்னா அப்புறம் எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாங்களா, இப்போ பாருங்கன்னு சொல்லிட்டு 2 சுற்று சுற்றுனேன். அப்புறம் பண்ண வந்துச்சு. அதை சாப்பிட்றோமோ இல்லையோங்க, இந்த மாதிரி சுற்றி சுற்றி விளையாடுறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு அது. ஆனால் வந்து தங்கச்சி தாங்க வந்து ஃபுல்லாகவே முழுசா மாறின சந்திரமுகியை பாருன்ற மாதிரி ஒரு 10 நிமிஷம் 90s காலத்துக்கே போயிட்டா. இது பாரு குச்சி மிட்டாய், அது பாரு புளிப்பு மிட்டாய், இங்கே பாரு குருவி ரொட்டின்னு முழுசா மாறின 90s கிட்ஸாகவே ஆயிட்டாவ.
ஒரு பவுல் எடுத்தா அப்புறம் அவளுக்கு என்னென்னலாம் தேவையோ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தா. நான் வந்து இந்த பப்பர மிட்டாயை வச்சுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வந்துட்டு அந்த சிகரெட் டைப்பில் ஒரு மிட்டாய் இருக்குது பார்த்தீங்களா, அது 90s மிட்டாய் சொல்லிட்டு வச்சுருக்காங்க. அது நான் இது வரைக்கும் பார்த்த ஞாபகமே இல்லை, சாப்பிட்ட ஞாபகமே இல்லை. அது என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னு கூட தெரியல. இப்போ விற்கிற இடத்துலையும் சரி, இந்த மாதிரி டெக்கர் பண்ணுற வைக்கிற இடத்துலையும் சரி, இந்த சிகரெட் டைப் மட்டும் வந்துட்டு வைக்கிறாங்க. அது எப்படி இருக்கும், அந்த டேஸ்ட் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு யாராவது சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்டோட ரிசப்ஷனுக்கு தான் வந்திருக்கேன். ஸோ ஸ்கூல் மேட்ஸ் எல்லாருமே வரப்போகிறாங்க. நான் ரொம்ப வருஷம் கழித்து எல்லாரையும் பார்க்க போகிறேன். என் ஃப்ரெண்டு புவி வரான்னு தெரியும். ஆனால் மீதி யாரெல்லாம் வராங்க, யாரெல்லாம் இன்வைட் பண்ணியிருக்கான்னு எதுவுமே தெரியாமல் உட்காந்துட்டு இருந்தேன். அதனால் ரொம்ப ஆசையாக உட்காந்துட்டு இருக்கேன், யாரெல்லாம் வரப்போகிறாங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நானும் தங்கச்சியும் ரொம்ப சீக்கிரமாக வந்து உட்காந்துட்டோமா. ஸோ என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நாங்கள் பாட்டுன்னு ஏதோ ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் இந்த குட்டி பிரேஸ்லெட் இருக்குது பார்த்தீங்களா, அது என் ஹஸ்பண்ட் திடீர்னு சர்ப்ரைஸ் அப்படின்னு கொடுத்தாரா. இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் ஆகவே போட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த ஒரு ட்ரோன் கேமரா வச்சு தாங்க நாங்கள் ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் திடீர்னு இந்த குட்டி வந்து சடனாக நிற்கும், டப்புக்குன்னு தூக்கிட்டேன். இது யார் அப்படின்னா என் ஃப்ரெண்டோட பொண்ணு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸில் பார்த்துருக்கேன், இதுதான் ஃபஸ்ட் டைம் அவளை நேரில் பார்க்குறேன். இவளோட கல்யாணம் அப்போ நான் வந்தது, அதோட நான் இப்போ தான் வந்துட்டு பார்க்குறேன்னா. ஸோ குட்டியை நான் தான் வந்து கூட்டிகிட்டு வர சொல்லியே சொல்லியிருந்தேன். அவள் வந்து சொல்லிட்டா, இல்லை இல்லை நான் மட்டும் தான் ஃபங்க்ஷனுக்கு வரப்போகிறேன், அவளுக்கு வந்து 2 பசங்க, ஸோ நான் 2 பேரையுமே வீட்டில் விட்டுட்டு தான் வரப்போகிறேன்ட்டு. இல்லை இல்லை இந்த குட்டி வாழை நீ கூட்டிகிட்டு வந்தே ஆகணும்னு சொன்னதுனால எனக்காக வந்து கூட்டிகிட்டு வந்தா. ஆனால் வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏண்டா கூட்டிகிட்டு வர சொன்னோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சரியான சேட்டை, சரியான வாள், பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு சேட்டை பிடிச்ச பொண்ணாக இருக்கான். இப்போ தான் தெரியுது அவன் ஏன் என் 2 குட்டியை விட்டுட்டு வரேன்னு சொன்னான்னு சொல்லிட்டு. அப்புறம் இவ தான் பிரைடு, என்னோட ஸ்கூல் மேட்டு. இவளை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே வந்துட்டு இந்த ரிசப்ஷனுக்கு நான் வந்து வந்திருக்கேன். மோஸ்ட்டாக நான் நிறைய இடம் போக மாட்டேன். அப்புறம் என் ஃப்ரெண்டு ராதிகா வந்திருந்தா. எல்லாருக்கூடயும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு, பழைய ஞாபகங்கள்லாம் பேசிக்கிட்டு, அதுக்கப்புறம் இப்போ கரண்ட்டில் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த குட்டி வாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த முயல் பொம்மை வந்து உயிரோடு இருக்கிற முயல் பொம்மை நினச்சிட்டாலாம் என்னன்னு தெரியல, அது கூட பேசுறது. இப்போ வந்துட்டு அங்கே அந்த பக்கம் போகாத சரியா, இந்த பக்கம் போகாத சரியா, சொல் பேச்சு கேட்கணும் அப்படி இப்படின்ட்டு அவ பாட்டுக்கிட்டு அந்த முயல் குட்டிக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான். நம்ம வந்து அவளை சொல்கிறதெல்லாம் அந்த அம்மா வந்து அந்த முயல் குட்டிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது நல்லா இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு, அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு சீரியஸ்லி. அந்த டிஜே சாங் மட்டும் போடாமல் இருந்துச்சுன்னா நான் அப்படியே லைவ் வாய்ஸ் வந்துட்டு நான் போட்டிருப்பேன். சூப்பராக இருந்துச்சு, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த டைம் எனக்கு நிஜமாவே சுட்டிக்கணமாக தான் ஞாபகம் வந்தது. எப்படி சுட்டிக்கணமாக நம்ம சொல்கிற எதையுமே கண்டுக்க மாட்டாலோ, காது கொடுத்து கேட்டுக்க மாட்டாலோ, அதே மாதிரி தான் சேம் இவளும். நம்ம என்ன சொன்னாலும் நம்ம பேச்சை கேட்குறதே கிடையாது. அவள் அம்மா போய் ஸ்ட்ரிக்டாக போய் சொல்லி கூட்டிகிட்டு வர, அவள் பேச்சுக்கும் அங்கே மரியாதை கிடையாது. தத்தரன்னு இழுத்துட்டு வந்ததுக்கப்புறம் மேடம் வந்துட்டாங்க. ரொம்ப நேரமாக அவள் அம்மா வந்து திட்டிக்கிட்டு இருந்தா. அதெல்லாம் அவள் காதுலயே வாங்கவே இல்லை. நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, அப்புறம் என்னத்துக்குடி என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்த அப்படின்ற மாதிரி தான் அவள் மைண்ட் வாய்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. அவங்க 2 பேரோட கான்வர்சேஷன் பார்க்க அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் எல்லாருமே சிரிச்சுட்டே எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா ஒருத்தரை பார்க்கறதுக்காக தான் எங்களோட ஸ்கூல் சார் வந்திருக்காங்க. 18 வருஷம் கழிச்சு சாரை பார்க்குறோம். எங்கள் ஸ்கூல் சார் வந்திருக்காரு அப்படின்னா அப்போ பிரைட் எவ்வளோ ஸ்பெஷல்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோ நல்ல பொண்ணு, அவளை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சீரியஸ்லி இங்கே வந்திருக்க எல்லாருமே அவளுக்காக வந்தவங்க தான். நான்லாம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்கூல்மேட் யாரோட ரிசப்ஷன் கல்யாணத்துக்கு அவ்வளோலாம் எனக்கு கான்டாக்டும் கிடையாது. அப்படியே கூப்பிட்டாலும் நான் நிறைய இடத்துக்குலாம் போனது கிடையாது. பட் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா அது எவ்வளோ ஸ்பெஷல் பார்த்துக்கோங்க. அப்புறம் எங்கள் சாரையும் மேமையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலி எங்கள் சாரை பார்த்தாலே எங்களுக்கு பயம். ஆனால் இப்போ நாங்கள் சிரிச்சு சிரிச்சு இவ்வளோ ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கோம். அவரும் எங்கள் கூட சேர்த்துக்கிட்டு செமையாக சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தார். எனக்கும் அவரா இவர், இவரா அவர் அப்படின்றது ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா வந்து சார் வந்து ஒரு சரியான ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அந்த மாதிரி தான் வந்துட்டு. ஆக்சுவலி வந்துட்டு நாங்கள் ரொம்ப நேரம் வந்து மொக்க போட்டுட்டு இருந்தோம். அப்பயும் வந்துட்டு எங்கள் கூட சேர்ந்து சிரிச்சு பேசிக்கிட்டே இருந்தார். இதுக்கு மேலே மொக்க போட்டோம் அப்படின்னா சிரிச்சு சார் வந்துட்டு நம்ம ஹிஸ்ட்ரியை எடுத்துருவாரு. அதனால் கண்டிப்பாக வெளியே வந்துடலாம்னு சொல்லிட்டு நகர்ந்து வந்தாச்சு. அதுக்கப்புறம் பிரைட் வந்ததுக்கப்புறமா ஸ்டேஜுக்கு போயிட்டோம். ஏன்னா ரொம்ப நேரம் கீழே வெயிட் பண்ணிட்டோம். அவள் வந்து சுற்றிட்டு எல்லாருக்கிட்டையும் பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு ஸ்டேஜுக்கு வரவும் நாங்கள் மேலே ஏறி போகவும் கரெக்டாக இருந்துச்சு. ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸாக வந்துட்டு இருந்தாங்க. எல்லாரையும் மீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வழக்கம் போல் மேலே ஏறிட்டா என்ன பண்ணுவோம், ஃபோட்டோஸு, அந்த ஃபோட்டோஸ்க்கெலாம் போஸ்ட் கொடுத்துட்டு என்ன தான் கேமராமேன் ஃபோட்டோஸ் எடுத்தாலும் ஸ்டேஜில் போய் நம்ம ஃபோனில் 4 ஃபோட்டோஸ் கப்புள் கூட எடுத்தால் தான் நமக்கு ஒரு திருப்தியே. ஒரு சில பேர்லாம் மெமரிஸ்க்காக எடுப்பாங்க. இன்னும் சில பேர்லாம் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடணும், இன்ஸ்டாவில் ஸ்டோரி போடணுன்றதுக்காக எடுப்பாங்க. ஆக மொத்தம் ஃபோட்டோஸ் எடுப்பாங்க. பட் யாரும் வீடியோ எடுக்க மாட்டாங்க. ஒரு காலத்தில் ஃபோட்டோஸ் எடுத்தவ இப்போ ஃபோட்டோன்ற பக்கமே போக மாட்டேங்கிறா. எல்லாமே வீடியோ தான் எடுக்கிறா. அது வேறு யாரும் இல்லை, நான் தான். ஃபோட்டோ மெமரிஸை விட இந்த வீடியோ மெமரிஸ் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நிறைய இடத்துல வீடியோஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது செம்ம ஃபீல் கொடுக்கும். ஆஃப்டர் மெனி இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் பார்க்கும்போதும் பிரைட் எங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷலோ அவ்வளோ ஸ்பெஷல் தான் அவங்க பேரண்ட்ஸ் எங்களுக்கு. ஸோ அப்பாவையும் அம்மாவையும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வந்ததுலேயும் எல்லாருமே அப்பா அம்மா தான் எங்கே இருக்காங்க எங்கே இருக்காங்க கேட்டுகிட்டே இருந்தோம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்துட்டு பார்க்கறதுனால எங்களுக்கு வந்து அப்பா வந்து அடையாளமே தெரியல. அதனால அம்மாவை கூட்டிகிட்டு வந்து அப்பா எங்கே நிற்கிறாரு கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எங்களையே அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷம். எங்களை எல்லாரையுமே விசாரிச்சாங்க. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, எல்லாருக்கும் மேரேஜ் ஆயிடுச்சா, குழந்தை இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு அவங்களுக்கு வந்து ஒரு சில டைம்ஸ் ஞாபகம் இல்லை நாங்கள் யாருன்ட்டு. அதுக்கப்புறம் சடனாக அவங்களுக்கு நாங்கள் பேச பேச ஞாபகம் வந்து அவரே அதுவும் அப்பா சொல்லும் போது ஒரே சந்தோஷமாயிடுச்சு எங்கள் எல்லாருக்குமே. எங்கள் எல்லாரோடைய ஃபேவரட் பர்சன் அப்பா வந்து ரொம்ப முக்கியமாக வந்துட்டு எங்களுக்கு அப்பா வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நேரமாக வந்துக்கிட்டு பேசிக்கிட்டே இருந்துட்டோமா. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்பா அம்மாக்கிட்டையும் பிளெஸிங் வாங்கிட்டு சாப்பிட டைனிங் ஏரியாவுக்கு வந்துட்டோம். இந்த குட்டி வாழெல்லாம் ஒரு பெரிய மனுஷனு ஒருத்தன் இலை வச்சுட்டு போனான். சரி இலை வச்சவனுக்கு தான் கண்ணு தெரியலன்னு பார்த்தா அடுத்தடுத்து வந்த எவனுக்கும் கண்ணு தெரியல போல. சரி எதுக்கு விடுவோம், ஏதாவது எக்ஸ்ட்ரா வேணும்னா இந்த வாழை இலையிலேருந்து எடுத்துக்கலான்னு நாங்களும் விட்டுட்டோம். ரொம்ப நேரமாக எங்கள் புவி அந்த வெஜ் கட்லெட்டை குழந்தை ஃபிஷ் ஃப்ரைன்னு நினச்சி சாப்பிட்டுட்டு இருந்தா. அப்புறம் அது நான்வெஜ் இல்லடி வெஜ் கட்லெட்டுன்னு சொன்னதும் இந்த சூரி சார் ஒரு படத்தில் சொல்லுவார்ல, என்னது சோத்துல சாம்பாரா, அப்போ கறி குழம்பு இல்லையான்னு அந்த கதை தான். அவன் ரொம்ப நேரமாக நான்வெஜ் நினச்சிக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கா எல்லாமே. ஸோ ஃபஸ்ட்டு வெஜ் போடுறாங்க போல், அப்புறம் நான்வெஜ் போடுவாங்கன்னு.
ரொம்ப நேரமா அது வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் எல்லாருக்குமே பாச போராட்டம் தான் நடந்துட்டு இருந்துச்சு. சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருந்தோம். அவளுக்கு ஃபேவரட்டான அவளோட அந்த கட்லெட், வெஜ் கட்லெட்டே அவளுக்கு ஊட்டி விட்டுட்டேன். எங்களுக்கெல்லாம் ஒரே டவுட், உண்மையாவே அந்த டேஸ்ட் வந்துட்டு அப்படியே ஃபிஷ் கட்லெட் சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு. எதில் பண்ணியிருப்பாங்க இவங்க? இந்த சோயா ஜங்க்ஸில் பண்ணியிருப்பாங்களா? இல்லை வேறு என்னத்தில் வச்சு பண்ணியிருப்பாங்கன்ட்டு நாங்கள் 2 பேரும் அதை வச்சு அப்படியே ஒரு என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம், ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தோம். அடுத்தடுத்து ஒரு ஒரு ஆளாக வர ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஆள் அடையாளமே தெரியல. எல்லாரையும் இந்த ரெட்டை ஜடையில் பார்த்ததா இப்போ எல்லாரும் 2 2 குழந்தையோட வரவும், அதாவது எல்லாரும் ஆன்ட்டி ஆகவும் எங்கள் யாருக்குமே அடையாளம் தெரியாமல் போச்சு. ஐயோ ஆன்ட்டி சொன்னால் கத்துவாளுங்களே, சரி உண்மையை தானே சொல்கிற பிள்ளைங்க கோச்சிக்காதுங்க. அப்புறம் வந்துக்கிட்டு அவளுங்களுக்காக நாங்கள் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா நாங்கள் சாப்பிட்டு வந்துட்டோம், இவனுங்க யாரும் இன்னும் சாப்பிடல. சரி சாப்பிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டு ரொம்ப நேரமாக பார்த்தீங்கன்னா எங்கள் புவி வந்துட்டு மறுபடியும் ஃபோட்டோ தான் நாங்கள் எடுக்கிறோம்னு நினச்சிட்டு, ஏன்னா அப்போல்லாம் வந்துட்டு நம்ம செல்ஃபின்னு போயிட்டாலே ஃபோட்டோ தான். அதுவும் என் ஃப்ரெண்ட்ஸ் என்னை சுற்றி உள்ள எல்லாருமே அப்படி தானே, செல்ஃபினாலே ஃபோட்டோ தான். ஆனால் நான் வீடியோ எடுக்கிறேன்றது யாருக்கும் தெரியாமல் எல்லாரும் போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட குழந்தைங்கள்லாம் வந்தாங்க இல்லையா, எல்லாம் டான்ஸ் தான் சூப்பராக ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்னோட ஒரே ஒரு ஃப்ரெண்டுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அது இவளுக்காக தான். என் அடையாளம் தெரியுதான்னு போய் கேட்டா, நான் ஸ்கூல் லைஃப்லலாம் அந்த அரிசி சாப்பிடுவேன், அதனால நீ உன் நேம் தெரியல, ஆனால் நீ அரிசி சாப்பிடுவியே, நீ தானே அது அப்படின்னாலா. அதை கேட்டதுமே ஷாக் ஆயிடுச்சு. அடி பாவி, பேர் தெரியல, ஆனால் நான் என்ன சாப்பிடுவேன்றது உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எல்லாரு கூடயும் நல்லா ஹாப்பியாக வந்துட்டு அன்றைக்கி இருந்தேன். அந்த டே எனக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்க டான்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டெப்லாம் போட்டுக்கிட்டு நிறைய ஃபன் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நான் வந்துட்டு என்ன பண்ணிட்டேன், அப்போ வந்து என் சிஸ்டர் வந்து கிளம்பிட்டாங்க. அதனால் இன்னொரு ஃப்ரெண்டு கிட்ட என்ன பண்ணிட்டேன், மொபைல் கொடுத்துட்டு வீடியோ எடுக்க சொல்லி கொடுத்துட்டேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வீடியோ எடுக்கக்கூடாது ஃபோட்டோஸ்க்கு தான் கொடுக்குறேன்னு நினச்சிட்டு நான் ஆன் பண்ணி கொடுத்த வீடியோவை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸாக எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இது மாதிரி தான் அன்றைக்கி நிறைய மிஸ் ஆகிடுச்சு. ஆனால் ரொம்ப சூப்பராக ஹாப்பியாக இருந்துச்சு. நாங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு பார்த்தப்ப. ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. It's Aafi Home follow பண்ண மறக்காதீங்க. அப்புறம் உங்கள் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்பயும் நீங்கள் வந்து டச்சில் வச்சுருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.